அன்புக்குரிய தோழர்களுக்கு வணக்கம். ஓட்டு திருட்டு, இருக்கிற மக்களை இறந்ததாக சொல்லி ஒரு வாக்காளர் பட்டியல மோசடியாக பேர் வைத்திருக்கிறாங்க. இது மிகப்பெரிய வாக்கு திருட்டு, ஓட்டு திருட்டு அப்படின்னு மோசடி, தேர்தல் கமிஷன் வந்துட்டு பதில் சொல்லணும் அப்படின்னு ஒரு வீடியோ ராகுல் காந்தி வெளியிட்டு அது பேரு வைரலா ஓடிட்டு இருக்கு. இந்திய அளவுல மிகப்பெரிய பேச்சு பொருளாக BJP க்கு எதிராகவும் தேர்தல் கமிஷனுக்கு எதிராகவும் வந்து நின்றுருக்கு. இப்ப அதை பத்தி டீட்டெயிலா பேச போறோம்னா அப்படி பேசல. எப்படியெல்லாம் அந்த ஓட்டு திருடப்பட்டுச்சு, யாரெல்லாம் அதுக்கு உதவி செஞ்சாங்க அப்படிங்கிற ஒரு உண்மையை விரிவாக தெளிவாக பேசுறது இந்த வீடியோட நோக்கம். ஏன்னா ஓட்டு திருடு போச்சு, அவங்க களவாடிட்டாங்க, இப்படி ஒரு ஃபோர்ஜரி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பேசக்கூடிய இந்த நேரத்துல எப்ப எந்த காரணத்துக்காக எந்தெந்த காலகட்டத்துல பண்ணாங்க அப்படின்னு பார்த்தாதான் இதுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். 2001 2000, அந்த 2000 2001 இந்த 2 ஆண்டுகள் சங் பரிவார் கும்பல், RSS கும்பல், ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கத்தின் கீழே இருக்கக்கூடிய சங் பரிவார்கள், VHPல இருந்து, பஜ்ரங் தள்ல இருந்து, தமிழ்நாட்டுல இந்து முன்னணி, சேவா பாரதி, விஸ்வ பாரதி, நிறைய சமஸ்கிருத சமரச மஞ்ச் அப்படிங்கிற நிறைய அமைப்புகள், கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட அமைப்புகள் அந்த 2 நாள்ல பண்ண வேலை என்ன தெரியுமா? தமிழ்நாட்டுல சங்க செய்தி அப்படின்னு ஒரு பத்திரிகை, மாதாந்திர பத்திரிகை, அது சங்க அந்த RSS உறுப்பினர்களா இருக்கக்கூடிய, அது முக்கியஸ்தர்களா இருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டுமே சங்கத்துல, அது RSS நடக்கக்கூடிய செய்திகளை கொண்டு கொடுக்கறதுக்காக ஒரு 4-5 பக்க அளவுல ஒரு பத்திரிகை. அந்த பத்திரிகை பேரு சங்க செய்தி. அப்படி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் பேர் மாறுபடும். அந்த பத்திரிகையை எல்லா மக்களுக்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கிறோம் அல்லது கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, மலைவாழ் மக்கள், பழங்குடி மக்கள், ஆதிவாசி மக்கள், இவங்க இருக்கக்கூடிய பகுதிகளுக்கெல்லாம் RSS அந்த சங் பரிவார் கும்பலை அந்த நபர்களை தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு ஒன்றியத்திற்கும் 50 நபர்கள் அப்படின்னு தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு 2 வீலர் கொடுத்து, அவங்களுக்கு தங்குறதுக்கு இடம் கொடுத்து, சாப்பாடு கொடுத்து, சம்பளம் கொடுத்து, இவங்க என்ன பண்ணாங்க, மலைப்பகுதிகளுக்கு கிராமங்களுக்கு எல்லாத்துக்கும் அனுப்புறாங்க. அங்க போய் அந்த மக்களை சந்திச்சு, ஐயா ஐயா நாங்க ஒரு புதுசா பத்திரிகை ஒண்ணு துவங்க போறோம், நாங்க ஒரு அமைப்பு வச்சிருக்கோம், மக்களுக்காக பத்திரிகை ஒண்ணு நாங்க ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னு போகும்போது வெள்ளையும் சொல்லையுமா போய்க்கிறது. ஒரு ஒரு அடையாள அட்டை கவுரு போட்டு தொங்க விட்டுக்கிட்டு அந்த அடையாள அட்டையில பிரஸ் அப்படின்னு ஒண்ணு அச்சரிச்சு வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு போலி பெயர்ல சொல்லவா வேணும், சங்கி கும்பல இஷ்டத்துக்கு பொய் சொல்லுவாங்க, அது இதுல ஒரு பொய் வச்சுக்கிட்டு மக்களை சந்திக்கிறாங்க. வந்தவன் வெள்ளையும் சொல்லியுமா வரானே, எல்லாம் பட்டையும் கட்டியும் கொட்டையுமா போட்டு வந்திருக்காங்க. அந்த மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய பழங்குடி மலைவாழ் மக்களுக்கு எப்படி இருக்கும்? வந்தோடனே ஐயா வணக்கம்னு சொல்றாங்க. வந்தவங்களுக்கு அவங்க என்னென்ன கேட்கறாங்களோ ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் அவங்களோட வயது, அவங்களோட பேரு, அவங்களோட விலாசம் எல்லாத்தையும் கணக்கெடுக்கிறாங்க. கணக்கு எடுத்து எல்லாம் சேர்த்து ஒரு அறிக்கையா தயார் பண்றாங்க. என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த அறிக்கையெல்லாம் என்னவா மாறுது, அவங்களோட ஓட் பேங்க் வந்து வலுவாக்குறதுக்கு இதுல வந்து திருத்தம் செய்யப்படுது. அப்போ திருத்தம் செய்யப்பட்ட வாக்காளர்கள்ல யாரு அப்படின்னா, கேள்வி கேட்க முடியாத அல்லது எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி தேர்தல் கமிஷனை நாட முடியாத நபர்களாக இருக்கணுங்கிறது தான் அந்த கமிட்டி. இவங்க கமிட்டி அமைச்சாங்கல்ல, இந்த அட்ரஸை வந்து சேகரிக்கணும், நாங்க ஒரு பத்திரிகை கொடுக்க போறோம், அதுல உங்க ஊர் செய்தியெல்லாம் வரும், அதனால நீங்க வந்து வாங்கிக்கங்க, இலவசமா வரும். இதுதான் செய்ய விஷயமே. அந்த சங்க செய்தின்றது கூட துவக்க காலங்கள்ல இலவசமா கொடுத்துட்டு இருந்தாங்க. அது தன்னார்வமா நீங்க தொகை கொடுத்தா வாங்கி வைப்பாங்க. கம்யூனிஸ்டுகளை போல இல்லை, ஒரு சின்ன பேப்பர் கொடுத்தா கூட நீ காசு கொடுத்து வாங்கணும் கம்யூனிஸ்ட் கட்சியில. ஆனா அவங்க அப்படி இல்லை, அவங்க இலக்கு வேற, இலவசமா கொடுக்குறோம் அப்படின்னு ஒவ்வொரு ஒன்றியத்திற்கும், இந்தியாவில் எத்தனை ஒன்றியங்கள் இருக்கோ அத்தனை ஒன்றியங்களுக்கும் ஒரு ஒரு ஒன்றியத்திற்கு 50 பேர்களை தயார் பண்ணி எத்தனை ஒதுக்கப்பட்ட, அதாவது சொல்ல போனா போக்குவரத்துகள் இல்லாத, அடிப்படை வசதிகள் இல்லாத கிராமங்களை தேர்ந்தெடுத்து உக்காந்து 2 வருஷமா ஒர்க் பண்ணி லிஸ்ட் எடுத்து அதுல பார்த்த வேலை தான் இந்த ஓட்டு திருட்டு, ஃபோர்ஜரி இதெல்லாம் பண்ணது. இதெல்லாம் ரெடி பண்ணி நடைமுறைப்படுத்தணும்ல. இப்ப நடைமுறைப்படுத்தணும்னா துவக்க காலத்துல இருந்த மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல இருந்த தேர்தல் கமிஷனரு இப்ப இருக்கக்கூடிய பிரதமர் என்ன சொன்னாரு அப்படின்றதுல உங்களுக்காக தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து ராஜீவ்காந்தி கிளப்ல போய் வேலை செஞ்சாரு, ஒருவேளை அவர் கிறிஸ்டினா இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேர் கிறிஸ்டின் பேருன்றதுனால அதை சொல்லி சொல்லி அசிங்கப்படுத்தின இந்த Modi, அதுக்கு பிறகு தங்களுக்கு ஏதுவாக கார்பரேட்டுகளை கையில போட்டுக்கிட்டு எல்லாம் கொடுத்து நாங்க சொல்லக்கூடிய வேலைகளை செய்யறதுக்கு ஒரு கூலி ஆட்களாக தேர்தல் கமிஷனை மாத்தனது ஐயா Modi தலைமையிலான சங் பரிவார் கும்பல். Modi செஞ்சுட்டாருன்னு சொல்ல முடியாது, ஏன்னா Modi ங்கிறது ஒரு பலியாடு, Modi ங்கிறது ஒரு பலியாடு, வாஜ்பாய் பலியாடு, அத்வானி பலியாடு.
புரியுதா உங்களுக்கு? எல்லாருமே VHPல இருந்துகிட்டு அயோத்தி விவகாரத்துல மிகப்பெரிய கலவரக்காடாக மாத்தின எல்லாருமே பிரவீன் தொகாடியால யாரு? இப்ப இன்னைக்கு பிரவீன் தொகாடியை பத்தி யாருன்னா பேசுறாங்களா? அசோக் சிங்கால பத்தி யாருன்னா பேசுறாங்களா? யாருமே பேசுறதில்லை. ஏன்னா அவங்க எல்லாம் பலியாடுகள். இன்னைக்கு ட்ரெண்ட் யார் இருக்காங்க? அமித்ஷாவும் Modi. அவங்க ரெண்டு பேருமே பலியாடுகள். ஆனா இந்த ரெண்டு பலியாடுகளும் சிந்திச்ச அந்த சிந்தனை இருக்குல்ல துவக்க காலங்கள்லயே, அப்போ அந்த 2000 2001 RSS தலைவராக இருந்த சுதர்சன், அந்த RSS சர்ச்சங்க சாலகன்னு சொல்லுவாங்க, அகில பாரத சர்ச்சங்க சாலகன்னு சொல்லுவாங்க. அந்த சுதர்சனோட தலைமையில தான் அவர் வகுத்து கொடுத்த திட்டங்களின் அடிப்படையில தான் இவ்வளவு பெரிய போர்ஜரிய BJP யால செய்ய முடிஞ்சது. BJP பெருமாறு இடத்துல வெற்றி பெற முடிஞ்சது. 3 முறையும் வெற்றி பெறான்னா காரணம் என்ன? அந்த ஓட்டு நிரந்தரமா ஆக்கப்பட்டுருச்சு. இல்லாத ஓட்டை இருக்கிறதாக சொன்னா அப்ப இல்லாதவன் எப்படி வந்து ஓட்டு போடுவான்? இருக்கிறவன செத்துட்டான்னு கணக்கு காமிச்சிடுறது. இவங்களே இல்லாதவனை இருக்கிறான்னு கணக்கு காமிச்சிடுறது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கு தெரியும், நிறைய இந்த நிறைய ஊர்களை பாத்தீங்கன்னா, அந்த சத்தீஸ்கர்ல பாத்தீங்கன்னா ஒரே ஒரு நபர் போய் ஓட்டு பூஜை பண்ணி நின்னுப்பான். வரிசையா ஆட்கள் வருவாங்க, கையை காமிச்சு அட்டை காமிப்பாங்க, அவன் போ போன்னு சொல்லுவாங்க. அவன் ஓரத்துனே நின்றுக்கிட்டு அவன் பட்டனை அமுத்திட்டே இருப்பான். இது நீங்க பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு தொகுதிக்கும் 1 லட்சம் ஓட்டை அவன் ரெடி பண்ணியிருக்கான். 1 லட்சம் ஓட்டை அவன் ரெடி பண்ணது எப்படின்னா, எப்படின்னா மக்களை போய் சந்திக்கிறது, நான் பத்திரிகை தரேன்னு சொல்றது, அவன் என்ன நினைப்பாங்க, பரவாயில்லடா நம்மளை பத்தி செய்தி வருது அப்படின்னா நல்ல விஷயம் தானே, அது இலவசமா, அது எளிய மக்கள் வந்து இலவசம்னு சொன்னா வாங்கிப்பான். ஏன்னா அவன் காசு கொடுத்து வாங்குற அளவுக்கு அவன் பத்திரிகைக்கு அவங்க அவ்வளவு வசதி கிடையாதுல்ல. அப்ப அந்த மக்கள் நம்பி அதை போடுறாங்க. ஏன்னா அவங்க காசும் கேட்கல, காசு கொடுங்க உங்களுக்கு ரிஜிஸ்டர் ஆகுதுன்னா அந்த மக்களுக்கு சந்தேகம் வந்திருக்கும். இலவசமா தரால ஏதோ ஒன்று கொடுத்துட்டு போட்டு விட்டாங்க. அதோட விளைவு இன்னைக்கு வந்து எப்படி நிக்குதுன்னா, இவ்வளோ பெரிய பூதாகரமாக வந்து நிக்குது. தமிழ்நாட்டுல BJP யோட வாக்கு வங்கி ஏறி இருக்கா இல்லையா அப்படின்னா இங்க ஏறல. ஏன் ஏறலைன்னா இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்களோட அரசியல் புரிதலும் தெளிவும் எந்த அளவுக்கு விசாலமானது அப்படின்னா, இந்த ஊர்ல இருக்கக்கூடிய பிச்சை எடுக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தாலும் சரி, அல்லது BMW கார்ல போகக்கூடிய ஒரு நபராக இருந்தாலும் சரி, 2 பேர் உட்கார வச்சுன்னா அவன் பாலிடிக்ஸ் பேசுவான், அரசியல் பேசுவான், இந்த ஆட்சியில் நடக்கக்கூடிய ஊழலை பத்தி பேசுவான், மக்கள் விரோத போக்கை பத்தி பேசுவான். ஆனா மற்ற நான் உத்தரப்பிரதேசம் எடுத்துக்கோங்க, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நகரங்கள்ல, லக்னோ போன்ற பெரும் நகரங்கள்ல கூட மக்கள் வந்து அறியாமையில் இருப்பான். அப்போ கிராமங்கள்ல, மலைப்பகுதிகளில் மலைவாழ் மக்கள், பழங்குடி மக்கள்லாம் என்னவா இருப்பாங்க? முழுக்க முழுக்க அந்த மக்களோட அறியாமையை பயன்படுத்திக்கிட்டு சங் பரிவார் கும்பல் கிட்டத்தட்ட, உதாரணமா உங்களுக்கு எப்படி சொல்றேன்னா, பாரதிய கிசான் சங் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கு.
உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், விவசாயம் சம்பந்தமான ஒரு அமைப்பு வச்சிருக்கிறாங்க. தொழிலாளர்களுக்கு நம்ம BMS வச்சிருப்பாங்க, பாரதிய மஸ்தூர் சங்கம் வச்சிருப்பாங்க. விவசாயிகளுக்காக பாரதிய கிசான் சங்கம். அந்த அமைப்பு தான் லிஸ்ட் எடுத்து கொடுத்தது, இந்தந்த கிராமங்களுக்கெல்லாம் நீங்க போகணும் அப்படின்னு. அப்போ பாரதிய கிசான் சங்கம் எதுக்காக வேலை செஞ்சிருக்கு? விவசாயிகளோட நலனுக்காக இல்ல. இந்த விவசாய மக்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறாங்க, இவங்களை எப்படி எப்படி நம்ம அரசியல் பயன்படுத்திக்க முடியும், அவங்க உரிமைக்காக போராடுறதெல்லாம் இல்லை. கம்யூனிஸ்ட் அமைப்புகளை போல விவசாயிகளுக்கோ தொழிலாளர்களுக்கோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அவன் பக்கமும் நின்று குரல் கொடுக்கறது இல்லை. இப்படி லிஸ்ட் எடுத்து லிஸ்ட் எடுத்து 20-25 வருஷங்களுக்கு முன்னாடியே தயார் பண்ண அந்த ஓட் பேங்க் 2014, 2000ல ரெடி பண்ணது 2014னா கிட்டத்தட்ட 13 வருஷம் வேலை செஞ்சிருக்காங்க. 2000 2001 வச்சுக்க, 2002ன்னு வச்சுக்கோங்களேன். 2002 வந்து இது ஒரு 8, அதுல இருந்து ஒரு 3 வருஷம், கிட்டத்தட்ட ரொம்ப குறைஞ்ச அளவு கணக்கு பார்த்தா கூட 13 வருஷம் அவங்க இதுக்காக வேலை செஞ்சிருக்கிறாங்க. இப்போ 13 வருஷ ஃப்ராடு தன ஃபோர்ஜரியின் மூலமாக தொடர்ச்சியாக Modi ஜெயிச்சுட்டே இருக்கார். இதை தான் ராகுல் காந்திக்கு அவங்க வச்சிருக்கக்கூடிய உளவுத்துறையின் மூலமாக அவங்க ஒவ்வொரு கட்சி வச்சிருப்பாங்கல்ல, இந்த சேகரிச்சு கொடுக்கணும், அந்த கட்சியில் நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு ஒண்ணு வச்சிருப்பாங்கல்ல, அதை எடுத்து கொடுக்குறாங்க. ஆனா இந்த மேட்டர்லாம் அவங்களுக்கு தெரியுமா? தெரியாது, தெரியறதுக்கு வாய்ப்பும் இல்லை. ஏன் அப்படின்னா RSS அவங்க செய்யக்கூடிய செயல் திட்டங்கள், சூழ்ச்சிகள் யாருக்குடா தெரியும் அப்படின்னா RSSல உள்ள நுழைஞ்சி அவன் என்ன பண்றான், ஏது பண்றான், RSS ஓட திட்டங்கள் என்ன, செயல் திட்டங்கள் என்ன அப்படின்னு உயிரே போனாலும் பரவாயில்ல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு RSSல உள்ள நுழைஞ்சி உளவு பார்க்கறதுனால மட்டும்தான் முடியும். அப்ப நான் யாரு?